சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் ஒரு சிறப்புமிக்க ஒரு திட்டத்தை மீண்டும் அமல் அமலுக்கு கொண்டு வந்திருக்கு. என்னன்னு பாக்குறீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய மூத்த குடிமக்கள், இந்த ஆணாகட்டும் இல்ல பெண்ணாகட்டும், இவங்க அறுபது வயது பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அவங்க மூத்த குடிமக்கள்னு சொல்றாங்க, சீனியர் சிட்டிசன். இவர்கள் சென்னையில அந்த போக்குவரத்து கழகத்தை பயன்படுத்தி இலவசமாக பயணம் செய்யலாம். இந்த திட்டத்தின் மூலம் அவங்களுக்கான டிக்கெட்டும் அடையாள அட்டையும் அரசு விநியோகம் செய்யுது. இது எங்க விநியோகம் செய்யுது அப்படின்னா, இந்த நாற்பது பணிமனைகளை நிர்ணயம் செஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டிப்போல நீங்க நேரடியாக உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய டிப்போல போயிட்டு நீங்க நேரடியாக ஒரு விண்ணப்பம் செஞ்சு அதுக்கான அடையாள அட்டையும் அதற்கான டிக்கெட்டை நீங்க வாங்கிக்கலாம். இது எப்ப இருந்து துவங்குது அப்படின்னா, இந்த ஜூன் இருபத்தோராம் தேதியிலிருந்து ஜூலை முப்பத்தோராம் தேதி வரைக்கும் இது வந்து நடைமுறையில இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்க பக்கத்துல இருக்க டிப்போக்கு போங்க, போயிட்டு நான் சீனியர் சிட்டிசன், எனக்கு இந்த டிக்கெட்டும் இந்த அடையாள அட்டையும் கொடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அவங்க அதுக்கு ஏதாச்சும் அடையாளம் கொடுங்க, உங்களுக்கு வயசு நான் அறுபது ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்படின்னு கேட்க கேட்பாங்க. அதுக்காக நீங்க போகும்போது ஒரு ஆதார் கார்டு, இல்ல பேன் கார்டு, இல்ல சாதி சான்றிதழ், இல்ல பாஸ்போர்ட்டு, இல்ல ஓட்டர் ஐடி, இல்ல டிரைவிங் லைசன்ஸ், ஏதோ ஒரு அடையாள அட்டையை நீங்க எடுத்துட்டு போங்க. கூடவே ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவும் நீங்க எடுத்துட்டு போங்க. போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு அட்டை கொடுப்பாங்க, அதுதான் பாஸ். அதுல உங்க போட்டோ ஒட்டி சீல் போட்டு கொடுத்துருப்பாங்க. அது கூடயே கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு பத்து டிக்கெட் வீதம் இந்த டிசம்பர் வரைக்கான ஆறு மாசத்துக்கு அறுபது டிக்கெட் கொடுப்பாங்க. ஒரு மாசத்துல நீங்க பத்து முறை பயணம் செய்யலாம். இது நிறைய நபர்களுக்கு பயன்படும். ஏன்னா அப்படின்னா, யாராச்சும் ஒரு என்ன ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட்டு போங்க, இல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நபர்கள், யாருமே உதவி இல்லாம ஆட்டோவுக்கு போவதுக்கு வசதி இல்லாத நபர்களுக்கு இது கட்டாயமாக பயன்படும். ஆகையால் உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பணிமனைக்கு போய் இந்த டிக்கெட்டும் இந்த அடையாள அட்டையும் நீங்க வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பயன்பாடாக இருக்கும். அது எந்தெந்த ஒரு பணிமனையில கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட நாற்பது பணிமனை சொல்லியிருக்கோம்ல, அந்த பணிமனை என்னங்கிறத லிஸ்ட்டை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இணைக்கிறோம். ரெண்டாவது, இங்க பணிமனையில காலையில எட்டு மணி முதல் மாலை ஏழு முப்பது மணி வரைக்கும் இந்த அடையாள அட்டை கொடுக்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வருது. நீங்க தவறாம உடனே போய் நீங்க வாங்கி பயனடைங்க.